வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த 4 ராசிக்காரங்க 40 வயதுக்கு பிறகுதான் ராஜா மாதிரி வாழ்வார்கள். அதுவரைக்கும் கஷ்டம்தான் படுவார்கள். வாழ்க்கையில் வெற்றி என்பது அனைவரும் விரும்புவதாகும். நம் சமூகத்தில் வெற்றி என்பது பெரும்பாலும் பணத்தின் அடிப்படையிலேயே நிர்ணயிக்கப்படுகின்றது. வாழ்க்கையில் சிலருக்கு வெற்றி என்பது இளம் வயதிலேயே கிடைத்து விடுகின்றது. சிலருக்கு வாழ்க்கையில் பிற்பகுதியில்தான் கிடைக்கின்றது. நாம் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், வெற்றி என்பது எப்போதுமே நீங்கள் எவ்வளவு வேகமாக அதை அடைகிறீர்களோ என்பதில் இல்லை, மாறாக நீங்கள் தொடங்கும் பயணம் மற்றும் அந்த பயணத்தில் நீங்கள் காட்டும் விடாமுயற்சி. ஜோதிட சாஸ்திரத்தில் சில ராசிக்காரர்கள் அவர்களின் இளமை காலத்தில் பெரிய அளவில் சாதிக்கவில்லை என்றாலும் பிற்காலத்தில் பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு அதிர்ஷ்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக மகரம். மகர ராசிக்காரர்கள் ஒழுக்கமான மற்றும் நடைமுறை வாழ்க்கைக்கு பெயர் பெற்றவர்கள். நீண்டகால வெற்றி மீது அவர்கள் உறுதியான பார்வை கொண்டவர்கள். அவர்கள் பெரும்பாலும் ராசி சக்கரத்தின் கடுமையான உழைப்பாளிகளாக கருதப்படுகின்றார்கள். அவர்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு எப்போதும் உடனடி பலனை தராது என்றாலும் மகர ராசிக்காரர்கள் நீண்டகால வெற்றியை அடையும் திறமையை கொண்டுள்ளனர். அவர்களின் லட்சியம் மீதான அவர்களின் அர்ப்பணிப்பு அசைக்க முடியாதது. மேலும் அவற்றை அடைய தேவையான நேரத்தை முயற்சியை செலவிட அவர்கள் பயப்படுவது இல்லை. வெற்றி என்பது எப்போதுமே உடனடி மனநிறைவு அல்ல, மாறாக நிலையான முயற்சி மற்றும் பின்னடைவு ஆகியவற்றை பற்றியது என்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். மகர ராசிக்காரர்கள் இளம் வயதிலேயே சாதனைகளால் கவனத்தை ஈர்ப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களின் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் கணக்கிடப்பட்ட அணுகுமுறை பெரும்பாலும் வாழ்க்கையில் பிற்பகுதியில் பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் மன உறுதியையும் விடாமுயற்சியும் கொன்றவர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் உறுதுணையானவர்கள் மற்றும் விடாப்பிடியான அணுகுமுறையை கொன்றவர்கள். வாழ்க்கையில் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பது பற்றிய தெளிவான பார்வை அவர்களுக்கு உள்ளது.
மேலும் அவர்கள் தங்கள் லட்சியத்தை அடைய கடினமாக உழைக்க பயப்படுவது இல்லை. உடனடி வெற்றியை தேடும் மற்ற ராசிகளைப் போலாமல் உண்மையான வெற்றிக்கு பெரும்பாலும் பொறுமை மற்றும் நிலைத்தன்மை தேவை என்பது அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாக முன்னேறுவது போல தோன்றலாம், ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னேறுவார்கள். அவர்கள் நீண்டகால வெற்றியை குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள் மற்றும் எதிர்கால வெற்றிகளுக்கான அடித்தளத்தை உன்னிப்பாக அமைத்திருக்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் அவர்களின் இணையற்ற சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள். பின்னடைவுகளை சந்திக்கும் போது அவர்கள் தளர மாட்டார்கள், மாறாக அதை ஒரு சவாலாக எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த விடாமுயற்சி பெரும்பாலும் பிற்கால வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடைய அவர்களை வழிநடத்துகின்றது. கன்னி. பகுத்தாய்வு மற்றும் நுணுக்கமான இயல்புக்கு பெயர் பெற்ற கன்னி ராசிக்காரர்கள் ராசி சக்கரத்தின் பர்ஃபெக்டானவர்கள். இவர்கள் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சரியான வழியில் செய்வதில் நம்புகிறார்கள், மாறாக எளிதான வழியில் செய்ய விரும்புவது இல்லை. இது பெரும்பாலும் அவர்கள் அடைய விரும்பும் இடத்தை அடைய அதிக நேரம் எடுக்கும். ஏனெனில் அவர்கள் எதிர்பார்ப்புக்கு குறைவான எதையும் அவர்கள் வெற்றியாக கருதுவது இல்லை. ஆனால் அவர்கள் நினைத்ததை அடையும் போது அவர்களின் சாதனைகள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவதாக இருக்கும். மற்றவர்கள் விரைவாக முன்னேறினாலும் கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்கள் கவனிக்காத வழியில் முன்னேறுவதில் கவனமாக இருக்கிறார்கள். இந்த கவனமான அணுகுமுறை அவர்களை தாமதமாக வெற்றியடைபவர்களாக மாற்றலாம். ஆனால் இது அவர்களின் வெற்றி உறுதுணையானது மற்றும் நிலையானது என்பது உறுதி செய்கின்றது. மீன ராசிக்காரர்கள் படைப்பாற்றல், உள்ளுணர்வு மற்றும் பஞ்சதாபம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த குணங்கள் பெரும்பாலும் வாழ்க்கையில் வழக்கத்திற்கு மாறான பாதையில் அவர்களை வழிநடத்துகின்றன. மற்றவர்கள் வேலையில் அல்லது வியாபாரத்தில் வெற்றிகரமான பாரம்பரிய வரையறைகளை துரத்துவதில் மும்முரமாக இருக்கும்போது அவர்கள் கலை, ஆன்மீகம் மற்றும் சமூக சேவைகளில் கவனம் செலுத்துகிறார்கள். இதனால் மீன ராசிக்காரர்கள் வழக்கமான வெற்றியை பெற முடியாது என்று அர்த்தப்படுத்துவது இல்லை. அவர்களின் பயணம் சற்று தாமதமாகலாம் அல்லது சற்று வித்தியாசமாக இருக்கும் என்று அர்த்தம். அவர்களின் வெற்றியானது வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஒரு நிலையான வாழ்க்கையுடன் தங்கள் ஆர்வங்களை ஒருங்கிணைந்து ஒரு வழியை கண்டுபிடிப்பார்கள். அது அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான ஒரு வழியாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.